சூதான மாமிசம் சுழித்திடில் கர்ப்பத்தில் வாதான மேகத்தால் வழங்கி செனிப்பிக்கும். போதா உடம்பெல்லாம் புண்போல் மிக நோகும். நீதா மயக்கமாய் நிச்சீவன் ஆவாளே. ஆகின்ற நோய்கள் அறுவிதங்கான் கர்ப்பத்தில் பாகுன்றி நின்றால் பலியாது கர்ப்பம்தான் வாகின்றதை போக்கினால் மலடி பெறுவாள் பிள்ளை ஆகின்ற முறைக்கெல்லாம் அறைந்த முறையாமே. மாமிசங்கள் கர்ப்பக்குழியில் தங்கி மேக நோய்களை ஏற்படச் செய்து உடம்பில் புண்போல் வலி உண்டாக்கி மயக்கமடையச் செய்யும். இதுவும் ஒரு வகை கர்ப்ப நோயாகும். இவ்வாறு 6 வகையான கர்ப்ப நோய்கள் தோன்றுவதால் குழந்தை பிறக்காது. இதை தெரிந்து கொண்டு முறையான மருந்தால் மேற்கண்ட நோயை போக்கினால் கர்ப்பம் தரித்து குழந்தை பிறக்கும். மலடி என்ற பட்ட பெயர் நீங்கிவிடும். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி.